முன்னாடியெல்லாம் வந்து எளிமையான உணவுகளை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஆயுள் நீண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு மனிதன் தன்னைத்தானே வந்து புதுப்பித்துக் கொள்வதற்காக வந்து ஒரு 40 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய முறை. அதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு சமயமும் வந்து ஒரு வகையை வந்து பின்பற்றுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கும் முன்னாடி பாரம்பரிய சமையல் எண்ணெய்களை பயன்படுத்திக்கிட்டு வந்தோம். இப்போ வந்து அதுக்கு மாறாக வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். அப்போ வந்துட்டு கழிவுகளினுடைய தேக்கம் உடலில் இல்லாமல் இருந்தாலே அது ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருக்கும்.
யோகம் பிளாகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் ஸ்ரீ போகர் மூலிகை வைத்தியசாலையில் ஆண்டனி சாரோட இருக்கோம். அவர்கிட்ட நம்ம உள்ளுறுப்புகள் பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் வெளியுறுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் கொடுத்து எல்லாம் சரி பண்ணிட்டு வரீங்க. உள்ளுறுப்பை நம்ம எப்படி பலப்படுத்திக்கிறது, அதுக்கான என்ன வழிமுறைகள் எப்படி?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியுறுப்புக்கு வந்துட்டு மருத்துவம் செய்யப்பட்டாலும் வெளிப்புறத்தில் வந்து நாம் வந்து குளிச்சிடுறோம். மித்த வந்துட்டு மூலிகைகளை சேர்த்து குளிக்கிறோம், அல்லது வந்து சோப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டு குளிக்கிறோம். வெளிப்புறத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து தூய்மையாக வச்சுக்கிறோம். இப்போ அக உறுப்புகள் வந்துட்டு நாம் வந்து தூய்மையாக வச்சுக்கும்போது தான் அந்த உறுப்புகள் வந்து மேலும் மேலும் வந்துட்டு பலமடையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதுமே பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து எளிமையான உணவுகளை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
Yes sir.
அதனால பார்த்திங்கன்னா ஆயுள் நீண்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சராசரியாகவே வந்துட்டு ஒரு 70 வயதுலேருந்து 120 வயது வரைக்கும் வந்துட்டு நிறையா வந்து 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் 114, 116, 118 இந்த மாதிரி வயதுலலாம் நிறைய பேர் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னாக்கும் அவங்க வந்து கடினமான உணவுகள், குறிப்பாக அசைவ உணவுகள் வந்துட்டு அதிகமாக வந்து எடுத்துக்கல.
Okay.
சாதாரணமாக வந்துட்டு காய்கனிகள் தான் வந்து பயன்படுத்தினாங்க. இந்த இப்போ வந்து முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 2 வேளை உணவு இருந்துச்சு. சாப்பாடுங்கிறது வந்து காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை, 2 வேளை உணவாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மதிய வேளையில் வந்து ஏதாவது ஒரு பயறு வகை அல்லது கிழங்கு வகை அல்லது பருப்பு வகை, இதில் ஏதாவது ஒன்று வந்து மதிய நேரத்தில் அது உணவாக எடுத்துக்காமல் ஒரு தின்பண்டமாக எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள் உறுப்புகளுக்கு வந்து வேலை கம்மியாக இருந்துச்சு.
வெளி உறுப்புகளுக்கு வேலை வந்து அதிகமாக இருந்துச்சு.
அதிகமாக.
அப்போ வந்து கம்மியாக சாப்பிட்டாங்க, அதிகமாக உழைச்சாங்க. அதனால வந்து அவங்க சிறப்பாக வந்து வாழ்ந்தாங்க, நோய் நொடிகள் வராமல் வந்து காக்கப்பட்டுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சமய வழிபாடுகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சமயத்துலையும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காக ஒரு மனிதன் தன்னைத்தானே வந்து புதுப்பித்துக் கொள்வதற்காக வந்து ஒரு 40 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய முறை. அதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு சமயமும் வந்து ஒரு வகையை வந்து பின்பற்றுறாங்க. அதில் 40 நாட்கள் வந்துட்டு விரதம் இருக்கிறாங்க. அப்போ அந்த 40 நாட்கள் வந்துட்டு சைவத்தை சாப்பிட்றாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு வேளை உணவை வந்து ஒரு சில சமயங்களில் வந்து எடுத்துக்காமல் இருக்காங்க. ஒரு சில சமயங்களில் வந்து நாள் முழுவதும் வந்து உணவு எடுத்துக்காமல் காலையில் வெள்ளனா ஏதாவது எடுத்துக்குவாங்க, அப்புறம் திரும்ப மாலையில் எடுத்துக்கிறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் சிலர் வந்துட்டு வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு வேளை உணவு வந்து தவிர்த்துடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சமயத்துலையும் வந்து ஒரு நெறிமுறையை வச்சுருக்காங்க. அது வந்து இறைவனுக்காக கிடையாது, மனிதன் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு காலம்.
ம்.
அப்போ இந்த 40 நாட்கள் வந்துட்டு அவங்க அதை சீரான வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிற நாட்களில் வந்து பிற காலங்களில் வந்துட்டு இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறதா இருக்கட்டும், அல்லது வந்துட்டு செருப்பு போட்டு நடக்கக்கூடிய அந்த பழக்கமாக இருக்கட்டும், அல்லது உடையில் வந்து மாற்றமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த 40 நாட்களில் ஒரு சிறிய மாற்றம் கொண்டுட்டு வர்றாங்க. அதே போல் வந்து அடுத்தவங்களை பற்றி நெகட்டிவாக பேசுகிறதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு அடுத்தவங்களை பற்றி ஒரு பாசிட்டிவாக நேர்மறை சிந்தனையோடு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தன்னையே தானே கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம் அந்த 40 நாள் அப்படிங்கிற ஒரு உணர்வோட தன்னை பற்றியும் வந்துட்டு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோடு வச்சுக்கிறாங்க.
ம்.
இந்த 40 நாட்கள் வந்துட்டு ஒருவேளை உணவை வந்து தவிர்த்து வரும்போது உடல் உறுப்பு வந்து பலமடையுது.
ம்.
அந்த 40 நாட்கள் மட்டும் போதும் அப்படின்னு அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு அதிகமாக வந்து ரசாயனம் கலந்த உணவுகளை வந்து நாம் பயன்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இந்த ரசாயனம் கலந்த உணவுகளை வந்து நாம் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது நம்முடைய உள் உறுப்புகள் வந்து மிகவும் சேதமடையுது.
ஓகே.
அதே போல் பார்த்திங்கனாக்கும் முன்னாடி பாரம்பரிய சமையல் எண்ணெய்களை பயன்படுத்திக்கிட்டு வந்தோம். இப்போ வந்து அதுக்கு மாறாக வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றோம்.
ம்.
அதுவும் வந்துட்டு ஒரு காரணமாக வந்து இருக்குது. அதே போல் உணவு முறையில் நிறைய மாற்றத்தை கொண்டுட்டு வந்துட்டோம். அப்போ அந்த முறைகளை வந்துட்டு திரும்ப வந்து பழைய காலத்தை நோக்கி வந்துட்டு நாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டு போகணும்.
ஓகே.
இந்த மாதிரி அதே போல் வந்து குறித்த நேரத்தில் வந்து சாப்பிடணும்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்முடைய உள் உறுப்புகள் வந்து பலமடையும். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நாம் வந்துட்டு வாரத்தில் வந்து ஒரு 2 நாளாவது வந்துட்டு 2 வேளை உணவு வந்துட்டு நாம் சாப்பிடாமல் இருக்கணும். சாப்பிடாமல் வந்துட்டு அதுக்கு Fasting ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து ஃபாஸ்டிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறோம். நம்ம வந்துட்டு உடலுக்கு வந்து பட்டினி போடுறது.
ம்.
அப்போ வந்து சாப்பிடாமல் இருக்கிறது. இப்போ சாப்பிடாமல் வந்துட்டு என்ன பண்ணலான்னா வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பழச்சாறு, ஃப்ரூட் ஜூஸ் அல்லது வெஜிடபிள் ஜூஸ் ஏதாவது ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
பாக்கியெல்லாம் வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு வேளை உணவோ அல்லது 2 வேளை உணவே வந்து நாம் தவிர்த்துட்டு தொடர்ந்து வந்து இந்த ஜூஸ் ஐட்டம் ஒரு டம்ளர் மட்டும் குடிச்சிட்டு பாக்கியெல்லாம் வெந்நீர் குடிச்சிக்கிட்டு வரணும்.
ஓகே.
இப்படி வெந்நீர் குடிச்சிக்கிட்டு வரும்போது நம்ம சிறுநீர் கழிப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்முடைய மலக்கழிவுகளை வந்துட்டு வெளியே போகும்.
ஓகே.
இந்த மாதிரி வந்துட்டு உடலுக்கு ஓய்வு கொடுக்குறோம்.
ம்.
இப்போ நாம் வந்து சாப்பிடாமல் இருக்கும்போது உள் உறுப்புகள் வந்து வேலை வந்துட்டு இயங்கிக்கிட்டு இருக்குமே தவிர ஓவர் ஒர்க் லோடு இருக்காது. இப்போ நம்மளுடைய உறுப்புகளுக்கு வந்து முழுமையான ஒரு ஓய்வை கொடுக்கும்போது நம்மளுடைய உடம்பினுடைய உள் உறுப்புகள் 78க்குமான இயங்கு சக்தி வந்துட்டு அதிகமாகும். நம்ம எப்படி வந்துட்டு ஒரு வங்கியில் வந்து பணத்தை வந்து சேமிப்பாக நம்முடைய பெயரில் வச்சுருக்கோமோ அதுபோல் நாம் வந்து எனர்ஜி லாஸ் இல்லாமல் இருக்க எனர்ஜியை அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து இந்த விரதம் அல்லது ஒரு சந்தி அல்லது உண்ணாமை இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல பெயர்களில் வந்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம்.
ஓகே. ம். ஓகே. ம்.
இப்போ இந்த மாதிரி வந்து நாம் வந்துட்டு ஆண்டுக்கு 40 நாட்கள் அப்படின்னு வந்து இது வந்து ஒரு வழிபாட்டு முறையாக நம்ம வச்சுருக்கிறோம்.
ம்.
அந்த வழிபாட்டு முறையை தாண்டி அந்த 40 நாட்கள் மட்டும் போதாது. அதன் பிறகு வந்துட்டு நாம் வந்து வாரத்துக்கு ஒரு 2 வேளை உணவை வந்து தவிர்த்து இதே போல் நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்முடைய ஆயுள் வந்து பலப்படும். இப்போ ஒரு 80 வருஷம்தான் அவர் வாழ்வார் அப்படின்னா கட்டாயமாக அவர் ஒரு 10 ஆண்டுகள் வந்து அதிகமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்போ வந்துட்டு கழிவுகளினுடைய தேக்கம் உடல் இல்லாமல் இருந்தாலே அது ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருக்கும்.
ம். Okay sir.
இப்போ கிணத்துல பார்த்தீங்கன்னாக்கும் தண்ணி மட்டும் இருந்துச்சுனாக்கா அது நிறையா இருக்கும். அதிலே வந்து மண் கல் எல்லாம் வந்துட்டு கீழே அடியில் இருக்குது அப்படின்னாக்கா அதுவே ஒரு பெரிய சக்தி இழப்பு. மேலே இருக்க தண்ணியெல்லாம் கீழே போச்சு அப்படின்னாக்கும் ஒரு 5 அடி அளவுக்கு மண் கல் அதெல்லாம் கொட்டி கிடக்குனாக்கா அந்த தண்ணியை வந்து நம்ம மேலே கொண்டு வர முடியாது. அப்போ வந்துட்டு அப்படி கிடக்கிற மாதிரி நம்ம வச்சுக்குவோம்.
Okay.
அந்த மாதிரி கழிவுகள் வந்து நம்ம உடம்புல நிறைய தேங்கி நிற்கிது. அந்த கழிவுகள் எல்லாம் வந்து இந்த தண்ணீர் குடித்து வெளியேற்றிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் வெளியே போயிடும். அப்போ நம்மளுடைய உடம்பு வந்து உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு பலமாக இருந்து இன்னும் சிறப்பாக வந்து வேலை செய்யும்.
Super sir.
எனவே இதை கடைபிடித்து நலமாக வாழ்வோம்.
Okay sir, thank you sir. Okay sir, இப்போ இந்த உள்ளுறுப்புகளை நம்ம பலமாக வச்சுக்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா நம்ம போகர் மூலிகை வைத்தியசாலையில்?
இப்படி போகர் மூலிகை வைத்தியசாலையில் வந்துட்டு அதற்காக வந்துட்டு அதிகபட்சமாக ஒரு வாரம் வந்துட்டு இங்கே வந்து பாரம்பரிய மருத்துவ முறைகளை வந்துட்டு அளிக்கிறோம்.
ம். Okay sir.
அதற்கு மேலே வந்து அவங்களுக்கு பொதுவான நலத்துக்கான உள்மருந்தாக வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதங்கள் வரை வந்து தர்றோம்.
ம். Okay sir.
அதன் மூலிமா வந்துட்டு அவங்களுடைய கழிவுகள் எல்லாம் வந்து முழுமையாக நீங்குவதற்கு வந்துட்டு அது வந்து வசதியாக இருக்கும்.
ம். Okay sir.
அதோடு அவங்களுக்கு வந்து உடல், உள்ளம், ஆன்மா இந்த மூன்றுக்குமான ஒரு சிறந்த தீர்வாக வந்து அது இருக்கும்.
ம். ம். Okay sir.
அதோடு இங்கே வந்து நம்ம உள்ளூர் மக்கள்லேருந்து உலக மக்கள் வரைக்கும் வந்துட்டு வந்து போகக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்குது.
ம். Yes yes.
இயற்கையான சூழலில் வந்து அமைஞ்சிருக்கு.
ம்.
இயற்கையான உணவுகளை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay sir.
அமைதியான ஒரு சூழல் இருக்குது, தூய காற்று இருக்குது, தூய குடிநீர் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி வந்துட்டு உணவு முறையிலையும் மாற்றம்,
ம்.
இடத்துலையும் மாற்றம், மருத்துவத்திலையும் ஒரு மாற்றம் இருக்கும்போது அவங்களுக்கு அதுவே வந்து ஒரு பொற்காலமாக இருக்கும்.
Okay sir.
அந்த ஒரு வாரம் அப்படின்றது வந்து ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும்.
Okay, super sir. நம்ம உள்ளுறுப்புகளை எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், எப்படி பலமாக வச்சுக்கணுன்ற விஷயங்கள் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. அதுக்கான டிப்ஸும் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்ம உள்ளுறுப்புகளை எப்படி பலமாக வச்சுக்கணும், எப்படி சுத்தமாக வச்சுக்கணும் சார் நிறையா விஷயங்கள் சொன்னார். நமக்கான டிப்ஸும் கொடுத்தாரு. சார் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி உள்ளுறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த விஷயங்களை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்மள நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விளாகர் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.